ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. திருவெம்பாவை பாடல் 19. உன்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கப் பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எங்கொங்கை நின்னப்பர் அல்லார் தோள் சேரற்க எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கி பரிசே எமக்கு எங்கோன் நல்குதியேல் எங்கெழிலென ஞாயிறு எமக்கேலோரெம்பாவாய். ரொம்ப அழகிய ஆழ்ந்த திருவெம்பாவை பாடல் இது. இந்த பாடலில் என்ன சொல்ல வரா அப்படின்னு சொன்னால், நம்ம பகவானோட நம்ம இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னால், பகவான் நமக்கு இந்த அருளை கொடுத்துட்டார் அப்படின்னு சொன்னால் நமக்கு ப்ராப்ளமே கிடையாது. எது எப்படி ஆனாலும் இதில் நான் ஸ்திரமாக இருந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் வெளி உலகங்கள் எப்படி மாறினாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் என்னோடய விஷயங்களில் நான் ஸ்திரமாக இருக்கணும். அப்படி என்னென்ன நான் இருக்கணும் அப்படின்னு சொன்னால், உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்க பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் அப்படின்னு முதல் ரெண்டு வரி ஆரம்பிக்கிறது. அப்படின்னா என்னென்னா, உன் கையில் உள்ள பிள்ளை உன்னுடைய கட்டுப்பாட்டில் அப்படின்னு சொல்வா இல்லையா? எடுப்பார் கை பிள்ளை அப்படின்னு ஒரு இடத்துல சொல்வா. இன்னொரு விஷயத்தில் இப்போ என் கையில் ஒரு குழந்தை இருந்ததுன்னு சொன்னால் நான் எப்படி சொல்கிறேனோ அப்படி தான் அந்த குழந்தை ஆடும் இல்லையா? இப்படி பண்ணுனா இப்படி பண்ணும், அப்படி பண்ணுனா அப்படி பண்ணும், அதுக்கு வேறு வழி கிடையாது. அப்போ அந்த மாதிரி ஒரு பழமொழி நடக்கும். அதனால் என்னுடைய அச்சம் என்ன பண்ணது, என்ன அச்சம் அப்படின்னு சொன்னால், எம்பெருமானே உன்னிடத்தில் ஒன்று கேட்போம் அப்படிங்கிறார். எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள் அப்படிங்கிறார். அப்போ இந்த வரி இன்னொரு தடவை திருவெம்பாவை படிக்கிறேன் பாருங்க. உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்க பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். நான் உனக்கு சொல்கிறேன் ஒன்று கேளு. எங்கொங்கை நின்னப்பர் அல்லார் தோள் சேர்க்க சேரற்க அப்படின்னு வருது. அதாவது என்னுடைய மார்பகங்கள் உன் அன்பரல்லாதவர்களுடைய தோளை தொடக்கூடாது, கூடக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ உன்னுடைய அடியார்களையே நாங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிற விதமாக பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறா. எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க, என்னுடைய கைகள் என்ன இருக்கணும், எப்பவுமே உன்னுடைய வேலைகளை தான் செஞ்சுட்டே இருக்கணும். காலையில், மத்தியானம், ராத்திரி எப்பவுமே பகவானோட சிந்தனையிலேயே இருக்கணும். என்னுடைய வேலைகளும் அதை பொறுத்து பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணக்கூடிய வேலைகளாக அது இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி, கங்குல் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க அப்போ இரவும் பகலும் என்னுடைய கண்கள் வேறு எதையும் கண்டு நிற்கக்கூடாது இல்லையா? சிலதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நம்மளே அறியாமல் அதில் போய் லயிச்சு போயிடுறோம்ல, அது ஒரு பிரயோஜனமும் இருக்காது இல்லை. சீரியல்ஸு, அப்புறம் ஏதாவது படம், அதில் ஒரு ரெண்டு கொஞ்ச நேரம் அப்படியே பார்க்க ஆரம்பித்தோன்னா அது அப்படியே போயிடும் மைண்டு. அதனால் கேட்டுக்கிறா பகவான்கிட்ட, இரவும் பகலும் எம்முடைய கண்கள் வேறு எதையும் கண்டு நிற்கக்கூடாது அப்படிங்கிறா. அப்புறம் இங்கி பரிசே எமக்கு எங்கோன் நல்குதியேல் எங்கெழிலன் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். அப்போ இங்கி பரிசே எமக்கு என்கோன் நல்குதியேல் அப்படின்னு சொன்னால், எமக்கு இவ்வகை எம் கோமானாகிய நீ அருளினால், இதை நீ கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோயேன், இந்த மாதிரி பரிசை நான் கேட்டு நீ கொடுத்துட்டேன்னா எங்கெழிலன் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய் இல்லையா? சூரியன் எந்த திசையில் உதிச்சாதான் எங்களுக்கு என்ன? ஏன்னா எங்ககிட்ட பகவானுக்கு நாங்கள் வந்து வேண்டின்னு இருக்கோம், உன்னுடைய அடியார்களை தான் சரி திருமணம் செஞ்சுப்போம், செய்கிற வேலை வந்து உன்னோட ஈஸ்வர அர்ப்பணமாக செய்வோம், ஈஸ்வர பிரசாதமாக எடுத்துப்போம், அப்புறம் வேறு எந்த சிந்தனையும் எனக்கு போகாது அப்படின்னு நீ வந்து எங்களுக்கு பறை கொடுத்துட்ட அப்படின்னு சொன்னால் சூரியன் எந்த பக்கம் உதிச்சா எங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி, அப்போ இந்த பெண்களும் இந்த இடத்துல என்ன கேட்குறா? பகவான்கிட்ட என்ன கேட்கணுமோ அதை கேட்கிறார்கள் இல்லையா? நம்ம ஒன்று ஒன்றா கேட்கறதுக்கு பதிலாக ஒரேடியாக நம்ம வந்து நல்லவர்களோட சத் சங்கம், ஒரு குருவோட சத் சங்கம் கேட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு rest take and care in our life இல்லையா? அந்த மாதிரி இந்த பெண்களுக்கு என்ன, திருமணமான இந்த அன்பர்களுக்கு தான் திருமணமாகணும், சிவனடியார்களுக்கு தான் திருமணம் பண்ணணும். அப்போ தான் சிவ சிவ சிவன் ரெண்டு பேருமே அந்த பகவானுடைய பக்தியில் இருக்க முடியும். அப்படிங்கிறதுனால அதை கேட்டு எல்லா காரியங்களும் சிவகாரியங்களாக சிவ மார்க்கத்தில் இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பெண்கள் வந்து ரொம்ப அழகாக தன்னுடைய பறையை கேட்கும் விதமாக இந்த பாடல் அமைந்துள்ளது. நாளைய பாடலோட திருவெம்பாவையோட 20 பாடல்கள் முடிவுறுகிறது. ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நம.